Hi friends, welcome to Roja S M channel. வந்து பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணுறதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் லேட் ஆகிட்டாலோ இல்லை கொஞ்சம் நேரம் தூங்கிட்டாலோ நமக்கு கை கொடுக்குறது இந்த ஒன் பாட் ரைஸ் தான். நான் இன்றைக்கி செய்கிறது thatapairu sadam. நைட்டே பிளான் பண்ணி தட்டைப்பயிரை வந்து நான் ஊற வச்சுருந்தேன். காலையில் வந்து குக்கரில் கொஞ்சம் உப்பு போட்டு ரெண்டு விசில் விட்டதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு மிக்சி ஜாரில் வந்து கொஞ்சம் பூண்டு, ரெண்டு வரமிளகா, ஜீரகம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். thatapairu whistle வந்து விசில் அடங்கினதுக்கப்புறம் அதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டு அதே குக்கர் அடுப்பில் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் அது கூட கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வத வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அது கூட த கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்க ஜீரக பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டு நல்லா வ வதக்கிட்டு அது கூட மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள் ஒன்றே கால் ஸ்பூனு அதையும் போட்டு வதக்கிட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்க தட்டைப்பயிரை தண்ணியோடு அப்படியே சேர்த்துக்கணும். நம்ம எவ்வளோ அரிசி அளந்துருக்கோமோ அதுக்கு ஒரு உலக்கு தண்ணி வந்து நம்ம கம்மியாக ஊற்றிக்கலாம். ஏன்னா தட்டைப்பயிரில் வந்து தண்ணி இருக்கனால. கொஞ்சம் பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து உப்பு சரி பார்த்து குக்கரை மூடி போட்டு மூடிடலாம். சாப்பாடு விசில் வந்து விசில் அடங்கினதுக்கப்புறம் கிளறி விட்டு பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணிட்டேன். காலையில் சாப்பிட்றதுக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். நீங்கள் என்ன பிள்ளைங்களுக்கு காலையில் டிஃபனோ லஞ்ச் பேக் பண்ணிங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து எனக்கு கடைக்கு போகிற வேலை இருக்குது. என் மாமா வந்து ஆயாவை கூட்டிகிட்டு வர ஊருக்கு போகிறாங்க. அதனால் நான் இன்றைக்கி கடைக்கு போகணும். மாமா அப்படியே ஆயாவை கூட்டிகிட்டு கடைக்கு வந்துட்டாங்க. வெயில் ரொம்ப அடித்ததுனால ஆயாவெல்லாம் தாங்க முடியல. வந்தோடனே படுத்துக்கிட்டாங்க. கொஞ்ச நேரம் படுத்திருந்துட்டு மாமா போய் டீ வாங்கிட்டு வந்தார். டீ குடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
நைட்டு வந்து ஆயாவுக்கு கோதுமை தோசை ஊற்றி கொடுக்கலாம் அப்படின்னு கோதுமை மாவை கரைச்சி வச்சிட்டேன். எங்களுக்கு வந்து சாப்பாடு தான் வைக்க போகிறேன். அம்மா வந்து மட்டன் குழம்பு செஞ்சு கொடுத்து விட்ருந்தாங்க. அதனால் நான் சாதம் மட்டும்தான் வச்சேன். ஆயா ரொம்ப கால் வலி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் சுடு தண்ணியில் உப்பு போட்டு நல்லா காய வச்சு காலை நீவி விட்டுட்டு இருந்தேன். கொக்கோ வந்து ஆயாவை ரொம்ப நாள் கழித்து பார்க்கவும் ஆயாவே சுற்றி சுற்றி வந்துகிட்டு இருந்தான். உழைச்சான். என்ன பண்ணுறதுனே தெரியல அவனுக்கு. சுற்றி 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 வந்தான். தோசை சுட்டு மட்டன் குழம்பு ஊற்றி ஆயாவுக்கு சாப்பிட கொடுத்தேன். ஆயா வெளியில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. கொக்கோவுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கூட கொடுக்கல அப்படின்னு சொல்லி அவனுக்கு கோவம் வந்து எல்லாத்துலேயும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருந்தான்.
ஏன் உனக்கு ஆயா தோசை தரலையா? கொக்கோ ஆண்டி சாமி தோசை தரலையா? எல்லாத்துலேயும் கம்ப்ளைண்ட் பண்ணால் தோசை கிடச்சிருமா? ஐயோ.
ஏன்டா தோசை தரலையா? ஆ ம் தோசை தரலையா?
கொக்கோ குட்டி, கொக்கோ ஆயா மேலே தாங்க ஒரே கோவம். ஏன்டா இப்படி படுத்திருக்க? ஏய் கொக்கோ
வேற என்ன?
கொக்கோ ஆயா கொக்கோ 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 ஆ கப்போதான் வா கொக்கோ கூப்பிடியா?
கொப்பா கொப்பா பொக்கா
உனக்கே சிரிப்பு வருது. என்ன பேரு?
பொக்கா
பொக்கோவா? ஆயா கொக்கோ.
பொக்கா.
பிள்ளைங்க வந்து சிக்கன் ரைஸ் கேட்டிருந்தாங்க. மாமா வாங்கி தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சர்ப்ரைஸாக போய் வாங்கிட்டு வந்தார். சிக்கன் ரைஸு வாங்கிட்டு வந்துட்டாருன்னு தெரிஞ்சு பிள்ளைங்களாம் கொஞ்சம் சந்தோஷமாயிட்டாங்க. ஏன்னா நைட் டைமில் வந்து சிக்கன் ரைஸ் கொடுக்கறது கெடுதல் தான், இருந்தாலும் ஏதோ ஒரு டைமு அப்படிங்கிறதுனால போய் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. நைட்டு வந்து சிக்கன் ரைஸு, ஒயிட் ரைஸு, காலையில் வச்ச thatapairu sadam, அம்மா வச்சு கொடுத்த மட்டன் குழம்பு எல்லாம் இருந்தது. நைட்டு டின்னரை முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு பாத்திரத்தெல்லாம் விளக்கி வச்சுட்டு நைட்டு தூங்க போயாச்சு. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.